ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மீனா சீதா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே தான் சீதாவுக்கு வந்து வேலை கிடைச்சிருக்குது, இன்டர்வியூ போஸ்டிங் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வேலை கன்ஃபார்ம்னு வச்சுக்கோங்களேன். அதே ஹாஸ்பிட்டலுக்கு ரோஹிணி தனக்கு செக்அப் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா சீக்கிரமே நான் கன்சீவ் ஆனாதான் இந்த பிரச்சனைகள் என்னோட மைண்டில் இருக்கிற எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் எனக்கு ரிலீஃப் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இப்போதைக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்க ஒரு பையனை வச்சிருக்காங்க, ஆல்ரெடி அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கு, ஒரு குழந்தை இருக்குது. இந்த பிரச்சனை வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா தான் தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக சீக்கிரமே ஒரு க குழந்தையை பெத்தெடுத்துட்டோம் அப்படின்னா மனோஜுக்கும் தனக்கும் உள்ள பாண்டிங் வந்து ரொம்பவே அதிகமாயிரும். அதுக்கப்புறம் யார் நினைச்சாலும் அந்த விஷயத்தை தடுக்க முடியாது அப்படின்றது அவங்களோட கற்பனை. ஆனா உண்மை அப்படி இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதற்காக நான் சீக்கிரமே கன்சீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செக்கப்புக்காக அந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. மீனாவும் சீதாவும் அதே இடத்துல இருக்கும்போது மீனாவுக்கு ஒரு வேலை வருது. என்ன அப்படின்னா ஐம்பது மாலை ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதற்கு ஆள் இல்லை சீதா, நீ வேணா வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா ஃபோன் பண்றாங்க. சீதாவும் யோசிச்சு பாக்குறாங்க, ஆஹா போனா ஒரு அமௌண்ட் தேரும், இப்போ நம்ம போலாமா வேணாமா, சீதா கூட வந்திருக்கிறேன்க்கா, இங்க ஒரு வேலையா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த அக்கா கிட்ட சொல்ல சீதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அக்கா நீ போக்கா, எப்பயா தானே வேலை வருது, நீ போ, நீ போய் அந்த மாலையை கட்டி கொடு, நான் என்ன சின்ன குழந்தையா, நான் இங்க இருந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சீதா வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ண தட்டிக்கும் நம்ம மீனா அவங்க கூடயே தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீதா வந்துட்டு, என்ன சீதா இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சிருச்சா, உனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிருச்சா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்கறாங்க. அதற்கு சீதா இருந்துகிட்டு, இல்லக்கா இப்பதானே கூப்பிட்டுருக்காங்க, இப்பதான் இன்டர்வியூ முடிஞ்சிருக்கு, இனி கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்லுவாங்க, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் மீனா தனக்கு வந்த ஆர்டரை சீதா கிட்ட சொல்லவும் சீதா சரிக்கா நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம மீனாவும் கிளம்பி போயிட்டாங்க. சீதா அங்க உட்காந்துருக்கும் போது தான் ரோஹிணியை அங்க வச்சு பாக்குறாங்க. அதே நேரத்துல உங்களை வந்து எம்டி கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் வந்து நம்ம சீதா கிட்ட சொல்ல சீதாவும் போயிட்டாங்க. சோ ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டோட வந்திருக்காங்க. செக்அப் பண்றதுக்காக டாக்டரை போய் பாக்குறாங்க. டாக்டர் ஆரம்பத்துல வந்து எனக்கு நார்மல் டெலிவரி தான், இப்ப கன்சீவ் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குது ஏன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேக்குறாங்க. நார்மலா நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறீங்க, சோ கொஞ்சம் ரிலீஃபா இருந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், நான் சில விட்டமின் டேப்லெட் தரேன், அது போக நீங்க மெடிடேஷன், யோகா, அது போக வாக்கிங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரமே கன்சீவ் ஆயிருவீங்க அப்படின்ற மாதிரி அந்த டாக்டர் சொல்றாங்க. ஓகே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பும்போது பாத்துடுறாங்க நம்ம சீதா ரோஹிணியை. பார்த்துட்டு அந்த நேரத்தில் எதுவும் பேச முடியல, ஏன்னா அப்பதான் உள்ள போயிருந்தாங்கன்றதுனால பெருசா எந்த ஒரு விஷயம் சொல்ல முடியல. உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாங்க. அக்கா நான் இங்க நான் ரோஹிணியை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரோஹிணி எதற்காக அங்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசிக்கும் போது மீனா ஒருவேளை ரோஹிணி கன்சீவா இருப்பாங்களோ, அப்ப அதற்காக தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மனசுக்குள்ள அவங்க ஒரு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப சீதா கேக்குறாங்க, ரோஹிணி எப்ப பார்த்தாலும் உங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்க மாமியார் கூட சேர்ந்து உங்களை திட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்க அவங்க கர்ப்பமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே ஏன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மீனா சொல்றாங்க, பரவாயில்ல அவங்களும் நம்ம குடும்பம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. சோ மீனா வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மீனா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ரோஹிணி கன்சீவா இருக்காங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க நேரா வீட்டுக்கு போய் ஸ்வீட் செய்யறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா கேசரி செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்போ விஜயா இருந்துகிட்டு எதுக்கு கேசரி செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்குற, என்ன இது புதுசா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா சீதா பாஸ் ஆயிருக்கா இல்லையா, அதுக்காக தான் கேசரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எவ்வளவு ஒருத்தி பாஸ் ஆயிருக்கா அப்படின்றதுக்காக என் வீட்டு சுகரும் என் வீட்டு ரவையும் தான் உங்களுக்கு கிடைச்சிச்சா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லத்த நான் எனக்காக மட்டும் பண்ணலை, இது வந்து நம்ம ரோஹிணிக்காகவும் தான் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இன்னைக்கு எபிசோட் அதோட தாங்க முடிச்சிருந்தாங்க. இனி என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.